சொல்லுங்கள்.
Hello friends, welcome to Renu's Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி அடை. நல்லா முருங்கைக்கீரையெல்லாம் பயன்படுத்தி ஒரு அடை நம்ம ரெடி பண்ண போகிறோம். பார்க்கலாம் வாங்க என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ்ன்ட்டு. நான் புழுங்கலரிசி ஒரு அரை கிலோ எடுத்து வச்சுருக்கிறேன். கடலைப்பருப்பு ஒரு 150 கிராம், துவரம்பருப்பு ஒரு 100 கிராம், கருப்பு தோல் உளுந்து ஒரு 50 கிராம் போதும். தோல் கருப்பு உளுந்து யூஸ் பண்ணுங்கள், ரொம்ப சத்தானது. வெள்ளை உளுந்து வேணாம், கருப்பு உளுந்து யூஸ் பண்ணிக்கோங்க. தோலோடு இருக்க பயத்தம் பயிறு ஒரு 50 கிராம். இந்த நாளையுமே நம்ம அரிசியில் மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா கழுவி ஒரு 3 தடவை நல்லா கழுவிடுங்க. இது நாலு எல்லாமே இதில் பருப்பு எல்லாத்தையும் போட்டுருங்க. போட்டுட்டு நல்லா நல்லா கழுவிட்டு தண்ணியில் நல்ல தண்ணியில் ஊற வச்சுருங்க. ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் நல்லா ஊறினதுக்கப்புறம் நம்ம இதை குருணையாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஓகே, 3 மணி நேரம் கழித்து நான் இது மாதிரி குருணையாக அரைச்சி எடுத்து வச்சுக்கணும். மாவு வந்து இட்லி மாவு மாதிரி நைஸாக அரைக்கக்கூடாது, கொஞ்சம் ரவை பதத்துக்கு அரைச்சிக்கணும். அரைச்சிட்டு இதில் வந்து என்னென்ன மசாலா பொருட்கள் போடணுன்னா, பட்டை ஒரு 4 சின்ன சின்ன பீஸு, கிராம்பு ஒரு 5-6 பீஸு, சோம்பு ஒரு ஸ்பூன், பெருஞ்சீரகம் ஃபஸ்ட்டு அதை போட்டுக்கலாம். அடுத்தது மிளகு, சீரகம் ஒரு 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 அரை ஸ்பூன் அரை ஸ்பூன் கூட நீங்கள் போட்டுக்கலாம், உங்களுக்கு தேவையான அளவு போட்டுக்கலாம். அடுத்து ஒரு 10 காஞ்ச மிளகாய் நான் எடுத்து வச்சுருக்கிறேன். அது இல்லாமல் நான் வந்து உங்களுக்கு காரம் தேவைன்னா நீங்கள் கூட கூட 2 காஞ்ச மிளகாய் போட்டுக்கோங்க. நான் ஒரு 10 காஞ்ச மிளகாய் எடுத்து வச்சுருக்கிறேன். ஏன்னா நம்ம மிளகு சேர்த்துருக்குறோம், இஞ்சி பூண்டெல்லாம் ஆட் பண்ண போகிறோம். இதுலலாம் காரம் இருக்குது இல்லைங்களா, அதனால் மிளகாவும் தேவையான அளவு போட்டால் போதும். உங்களுக்கு காரம் வேணும் அப்படின்னா நீங்கள் போட்டுக்கலாம். இஞ்சி, பூண்டு, காஞ்ச மிளகாய், பெருஞ்சீரகம், மிளகு, சீரகம், பட்டை, கிராம்பு போட்டிருக்கோம். இதில் பெருங்காயம் ஒரு துண்டு போட்டுக்கலாம். பெருங்காயம் ஒரு பீஸ். கடலப்பருப்பு சேர்க்குறோம் இல்லைங்களா, வாயு இல்லையா, ஸோ பெருங்காயம் ஒரு பீஸ் சேர்த்துக்கலாம். இது நல்லா மைய அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த மிளகு, சீரகம், இஞ்சி, பூண்டு, காஞ்ச மிளகாய், பெருங்காயம் எல்லாத்தையும் போட்டு நம்ம அரைச்சிக்கிட்டாச்சு. இதை இப்போ மாவில் கொட்டிக்கலாம். இந்த இது கலவை போட்டதுக்கப்புறம் இந்த மாவுக்கு தேவையான அளவு நம்ம உப்பை ஆட் பண்ணிக்கலாம். உப்பு ஆட் பண்ணியாச்சு. ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது மசாலா போட்டதுக்கப்புறம் நான் வெங்காயம் ஒரு 4 வெங்காயம், பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். தேங்காய் வந்து மெலிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன் பீஸ் பீஸாக. நீங்கள் வந்து திருவி போட்டாலும் போட்டுக்கலாம். இது மென்று சாப்பிட்றப்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் அடையை மென்று சாப்பிட்றப்ப. ஸோ நான் வந்து பீஸ் பீஸாக கட் பண்ணி போட்டிருக்கேன் பொடிசாக. முருங்கைக்கீரை 2 கைப்பிடி எடுத்து வச்சுருக்கிறேன்.
நீங்கள் வந்து முருங்கைக்கீரை வந்து ரொம்ப சத்து. பிள்ளைங்க வந்து பொரியல் பண்ணால் சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி கீரையோடு செஞ்சு சாப்பிட்டாக்கா நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும், சத்தும் கூட. கருவேப்பிலை கொஞ்சமாக எடுத்து வச்சுருக்கேன். மல்லித்தழை கொஞ்சமாக பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். இதை இப்போ நம்ம மாவில் ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், முருங்கைக்கீரை, வெங்காயம், தேங்காய், கருவேப்பிலை, மல்லி எல்லாம் போட்டதுக்கப்புறம் இந்த மாதிரி மாவு வந்து இந்த கெட்டியான இந்த பதத்துக்கு இருந்தால் தான் அடை நல்லா வரும். தண்ணியாக இருந்தால் தோசை மாதிரி ஆகிடும். ஸோ இந்த மாதிரி கெட்டியாக நீங்கள் கலந்து வச்சுக்கோங்க. தேவையான அளவு உப்பு காரம்லாம் செக் பண்ணிட்டுக்குங்க. இல்லை வேணும்னா நீங்கள் மிளகாத்தூள் கூட ஆட் பண்ணிக்கலாம், காரம் வேணும்னா. இதுவே கரெக்டாக தான் இருக்கும், மிளகு சீரகம் எல்லாம் இருக்கிறதுனால. ஸோ இந்த பதத்துக்கு நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு நம்ம இப்போ அடை வார்க்கலாம். பாருங்கள், இது மாதிரி ஒரு கரண்டி எடுத்துகிட்டு இது மாதிரி நல்லா அப்படி தோசை தீர்க்கிற மாதிரி தீர்த்துங்க. கல்லை நல்லா மீடியமான ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஹையாக வச்சா தீஞ்சிடும். இப்படியே பரப்பி விடுங்க. பாருங்கள், அடைக்கு இப்போ ஒரு நிமிஷம் கழித்து தேவையான அளவு எண்ணெய் விட்டுக்கலாம். நடுவில் லைட்டாக அப்படி விட்டுக்கலாம். பாருங்கள், வெந்துருச்சு ஒரு பக்கம். நம்ம இந்த நேரத்தில் திருப்பி போட்டுக்கலாம். இந்த பாருங்கள், வெந்துருச்சு. மொதல் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றணும் இல்லைங்களா? ரெண்டாவது திருப்பி போட்டதுக்கப்புறமும் ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றணும். அப்போ தான் நல்லா உள்ளே வேகும். அடை மொத்தமாக இருக்கு இல்லைங்களா, எண்ணெய் விட்டால் தான் அடி பக்கமும் நல்லா வேகும். நல்லா ப்ரௌன் கலரில் வரப்போ எடுத்துடலாம். பாருங்கள், வெந்துருச்சு நல்லா அடை. நல்லா இது மாதிரி பொன்னிறமாக நம்ம வந்தோம்னா திருப்பி போட்டுக்கலாம். அடை ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், அடை முருங்கைக்கீரை மாவு அடை ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. தேங்காய் இதெல்லாம் மென்று சாப்பிட்றப்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். முருங்கைக்கீரைக்கு இரும்பு சத்து, கருப்பு உளுந்து இதெல்லாமே நம்ம சத்தான பொருட்கள்லாம் போட்டிருக்கோம். ஸோ நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, thank you friends.